ரஷ்யாவுக்குள் மேற்கத்தைய நாடுகளின் ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதலை முன்னெடுக்க உக்ரைனுக்கு அனுமதி அளித்திருப்பது நெருப்புடன் விளையாடும் செயல் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. அத்துடன் மூன்றாம் உலகப் போர் உருவானால் அது ஐரோப்பாவில் மட்டும் நின்றுவிடாது என்றும் ரஷ்யா அமெரிக்காவை எச்சரித்துள்ளது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி ரஷ்யாவின் குருக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைன் படைகள் அதிரடியாக நுழைந்து தாக்குதலை முன்னெடுத்தது. தற்போது 100 குடியிருப்பு பகுதிகளை உக்ரைன் அங்கு கைப்பற்றியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யா எதிர்கொள்ளும் மிகப்பெரிய வெளிநாட்டு தாக்குதல் என்றே கூறப்படுகிறது. ஆனால் மறக்க முடியாத பதிலடி உறுதி என்றே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைன் போரை மேற்கத்தைய நாடுகளே தூண்டிவிடுவதாக செர்கி லாவ்ரோவ் குற்றம் சாட்டியுள்ளார்.
А они, как дети малые,
மேற்கத்தைய ஆயுதங்களை ரஷ்ய மண்ணில் பயன்படுத்த கோருவது என்பது வினையை விலை கொடுத்து வாங்குவது போன்றது என செர்கி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளார்.
в той или иной западной стране.
Ukraine மீது போர் தொடுத்ததன் பின்னர் மேற்கத்தைய நாடுகளின் ஈடுபாட்டை புட்டின் கடுமையாக விமர்சித்து வந்துள்ளார். அது மட்டுமின்றி அமெரிக்கா தலைமையிலான நேட்டோ நாடுகளுடன் ஒரு போருக்கு தாம் தயாராக இல்லை என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது மேற்கத்தைய நாடுகள் நெருப்புடன் விளையாடுவதை ரஷ்யா உறுதி செய்துள்ளது என செர்கி லாவ்ரோவ் தெரிவித்துள்ளதோடு மேலும் மூன்றாம் உலகப் போரை தூண்டும் வேலையை அமெரிக்கா செய்து வருவதாக தெரிவித்துள்ளார். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அது ஐரோப்பாவை மிக மோசமாக பாதிக்கும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் குருக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைன் முன்னெடுத்துள்ள திடீர் ஊடுருவல் என்பது அமெரிக்காவின் ஒப்புதலுடன் நடந்தவை அல்ல என்றும் அதில் தங்களுக்கு பங்கில்லை என்றும் அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளது. இதனிடையே ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் 100 குடியேற்ற பகுதிகளை கைப்பற்றியுள்ளதோடு 594 ரஷ்ய வீரர்களை கைது செய்துள்ளதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. மேலும் அந்த பிராந்தியத்தில் கடந்த 3 வாரங்களாக மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கையில் 594 ரஷ்ய வீரர்களை கைது செய்துள்ளதாகவும் உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து உக்ரைன் ராணுவ தலைமை தளபதி ஒலெக்சாண்டர் சிர்ஸ்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில், குர்ஸ்க் பிராந்தியத்தில் 100 கிராமங்கள் தற்போது உக்ரைன் படையினரின் கட்டுப்பாட்டிற்குள் வந்துள்ளது. தற்போது அந்த பிராந்தியத்தின் 1294 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு உக்ரைன் வசம் உள்ளது. இந்த ராணுவ நடவடிக்கையின் போது 594 ரஷ்ய வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.